தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லி ஒரு பகுதி சொல்லுது. அது வந்து சில நேரத்தில் மாவீரர் தினத்துக்கு அந்த மம்பட்டி எடுத்து வச்சு ஒன்று கேட்க 100 கோடி 150 கோடி என்று வர்றதுதான் டேஸ் போராட்டம் இருந்து இப்போ அதை அது மாதிரி வைக்க அந்த ஓஃபர் ஒன்றும் வரையில போராடாக்கு. அதனால பகிஷ்கரிக்க. சிவாஜிலிங்கம் அண்ணன் ஜனாதிபதி வேட்பாளர் களமிறங்கும் போது இவை அனைவருமே வந்து சிங்கள கட்சிகளுக்கு தான் சார்பாக நின்றுச்சு. அவரை வந்து அந்த நேரத்தில் ஒரு நகைச்சுவையாக தான் பார்த்துச்சு. இப்போ எனக்கு நகைச்சுவையாக இருக்குது. இவ அந்த பேரம் பேசுறதை இதை ஓட்டுற தடுக்கிற மூலமா ரணிலொட்டியோ அல்லது சஜித்திட்டியோ அல்லது ஒரு ஆள்கிட்ட அந்த பேரம் பேசுற சக்தியை அதிகரிக்கணும், அதாவது தங்களுடைய பலத்தை அதிகரிக்கணும்ன்றதுக்காக என்னத்துக்கு காசு விஷயத்துல பொது வேட்பாளர்கள்ன்றது வந்து ஒரு நல்ல விடயம் தான். இப்போ தமிழ் கட்சிகளை பொறுத்த தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் பொது வேட்பாளர் என்று தமிழ் மக்களிலிருந்து ஒரு ஆள் வந்து ரங்குறது வந்து நல்ல ஒரு விடயம். அதை மறுத்து நான் கதைக்க இல்லை. ஆனால் இந்த கட்சிகளால் இப்போ ரக்கப்படுற பொது வேட்பாளர் வந்து உண்மையில் வந்து ஒரு பொது வேட்பாளர் என்ற தேவை அங்கே இருக்குதா அல்லது வந்து இவர்கள் அந்த தேவையை ஏற்படுத்துகிறார்களான்றது எனக்கு தெரியவில்லை. இது ரெண்டு மூன்று விஷயம் இருக்கு. ஒன்று வந்து சிவாஜிலிங்கம் அண்ணன் பொது வேட்பாளராக களமிறங்கும் போது, அதாவது ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கும் போது இவை அனைவருமே வந்து சிங்கள கட்சிகளுக்கு தான் சார்பாக நின்றுச்சு. இப்போ இதில் அவரை வந்து அந்த நேரத்தில் ஒரு நகைச்சுவையாக தான் பார்த்துச்சு. இப்போ எனக்கு நகைச்சுவையாக இருக்குது. ஏண்டா இவ வந்து இப்போ இன்றைக்கு அன்றைக்கப்ப சிவாஜிலிங்கம் அன்னைக்கு இவ வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம், செய்யல. இன்றைய காலம் கடந்து செய்யணும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு இதில் உள்குத்து புலங்குது என்னன்றது சொன்னா, இவ எல்லாருமே வந்து பேரம் பேசும் வெல்லமே அதிகரிக்க வேணும்னு சொல்லினோம். பேரம் என்னதுக்கு பேசுறதுக்கு, அதாவது வந்து இந்த தமிழ் ஓட்டுகள் வந்து ஒன்றில் வந்து சஜித்துக்கு போகும் அல்லது வந்து ரணிலுக்கு போகும். அது வளமையாக தமிழர்கள்ன்ற இது பண்பாடு, அது அவன் பழக்கம். அப்ப இவ அந்த பேரம் பேசுறதை இதை ஓட்டுற தடுக்கிற மூலமா ரணிலொட்டியோ அல்லது சஜித்திட்டியோ அல்லது ஒரு ஆள்கிட்ட அந்த பேரம் பேசுற சக்தியை அதிகரிக்கணும், அதாவது தங்களுடைய பலத்தை அதிகரிக்கணும்ன்றதுக்காக என்னத்துக்கு காசு விஷயத்துல இதைத்தான் இவ மேம்படுத்தின நினைக்கிறேன். இதுக்காகத்தான் இவ வந்து இவ்வளவு ஆர்வம் காட்டினோம் தமிழ் கட்சிகள். அடுத்து வந்து பொது வேட்பாளர் ரங்குற அளவுக்கு அங்கே யார் ஒரு மாஸ் லீடர் அங்கே இல்லையே. எந்த லீடருக்கு, எந்த கட்சி தலைவர் வந்து பொது வேட்பாளர் ரங்குற அளவுக்கு ஒரு லீடர்ஷிப் பவர் இருக்கு இல்லை. இப்போ தலைவர் மேதாவு மாதிரி அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடர் அங்கே இல்லையே இப்போ. அப்போ இதில் ஏதோ ஒரு உள்குத்தொண்டு இருக்குது. மற்றது தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லி ஒரு பகுதி சொல்லுது. அது வந்து சில நேரத்தில் மாவீரர் தினத்துக்கு அந்த மம்பட்டி எடுத்து வச்சு ஒன்று கேட்க 100 கோடி 150 கோடி என்று வர்றதுதான் டேஸ் போராட்டம் இருந்து இப்போ அதை அது மாதிரி வைக்க அந்த ஓஃபர் ஒன்றும் வரையில போராடாக்கு. அதனால பகிஷ்கரிக்க. அதான் இது ஒரு சிரிப்பான விடயங்கள்லாம். சரி செய்யட்டும், பார்ப்போம், காலம் இருக்குது தானே, பார்ப்போம்.